Praise the Lord. இன்றைக்கும் நம்ம டாபிக் தேவ சித்தத்தின் படி தான் நம்ம கல்யாணம் செஞ்சுருக்கோமா? நம்மள சில பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, லவ் மேரேஜ் பண்ணக்கூடாது, அது தேவ சித்தம் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அரேஞ்ச் மேரேஜ் கூட தேவ சித்தம் இல்லாமல் நடக்கும். அப்படியா? ஆச்சரியமாக இருக்கே. சரி, இந்த அஞ்சு காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா தேவ சித்தம் இல்லாதது தான் நீங்கள் திருமணம் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அவரோ அவளோ கர்த்தரை முதலாவதாக வச்சு நேசிப்பாங்க. அப்போது உங்களை எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க கர்த்தரை எந்த நிலையில் விடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தேழுல முழு ஆத்மாவோடு கர்த்தரில் அன்பு கூறணும். அப்படி கர்த்தரை அவங்க நேசிக்காட்டி கண்டிப்பாக உங்களை உங்கள் பார்ட்னர் நேசித்து நடத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கவே வேண்டாம். செகண்ட், அவங்க உங்களுக்கு சமாதானத்தை கொண்டு வராங்களா இல்லை குழப்பத்தை கொண்டு வராங்களா? கண்டிப்பாக குழப்பத்தை கொண்டு வரவே மாட்டாங்க, சமாதானத்தை தான் கொண்டு வருவாங்க. கொலோசெயர் மூணு பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா, தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆள கடவுது. அப்போது தேவ சித்தத்தின்படி தான் உங்கள் பார்ட்னர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து குழப்பத்திலையும் பயத்திலையும் சந்தேகத்திலையும் இருக்க மாட்டீங்க. நல்ல உறவு உண்டாக சில கால அவகாசம், சில மெனக்கெடுதல் தேவை. ஆனால் தேவ சமாதானம் உங்கள் உள்ளத்தில் நதி போல புரண்டோடும். அப்போது உங்கள் பார்ட்னர் எப்பவும் உங்களை கவலைப்பட வச்சுட்டே இருந்தாங்கன்னா அது தேவ சித்தமே கிடையாது. மூணாவது, அவங்க கர்த்தருடைய வார்த்தையோடு தங்களை சேர்த்துப்பாங்க. ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினாலில் பார்த்தீங்கன்னா, அந்நிய நுகத்திலே அவ்விசுவாசிகளுடன் பிணைப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? உங்கள் வாழ்க்கை துணை உங்களை பாவம் செய்ய தூண்ட மாட்டாங்க. உங்கள் விசுவாசத்தை மதிக்காம இருக்க மாட்டாங்க. கர்த்தர் இதில் பிரியப்பட மாட்டார் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது உங்களை கட்டாயப்படுத்த மாட்டாங்க. ஸோ இப்படி அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்க தேவ சித்தமானவங்க. நாலாவதா, அவங்க உங்கள் அழைப்பையும் உங்கள் நோக்கத்தையும் பகிர்ந்துப்பாங்க. ஆமோஸ் மூணு மூணில் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர் ஒருமனப்பட்டால் ஒழிய ஒருமித்து நடந்து போவார்களோ? சும்மா சந்தோஷமாக வாழ மட்டும் வாழ்க்கை துணை தேவையில்லை, தேவ சமாதானத்தோட வாழணும். இருவரும் சேர்ந்து கர்த்தரை சேவிக்கணும். அதுக்கு தான் நம்மளை படைச்சிருக்காங்க. தேவ சித்தத்தின்படி உங்களுக்கு வாழ்க்கை துணை கிடைச்சிருந்தா உங்கள் அழைப்பை அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை நோக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிப்பீங்க. அஞ்சாவதா, உங்கள் வாழ்க்கை துணை நீங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து கர்த்தருக்கு கனி தர வாழ்க்கையை வாழணும். மத்தேயு ஏழு பதினாறில் பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். ஸோ பொறுமை, இரக்கம், கட்டுப்பாடு, மேலும் ஒருவருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போய்ப்பாங்க. இந்த அஞ்சு பாயிண்ட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்குதா? செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ கேட்குறேன், உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் விருப்பமா இல்லை தேவ சித்தமா? சில பேர் நினைக்கிறாங்க, இப்போ போய் வீடியோ வந்திருக்கு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. கர்த்தர் சரியான நேரத்தில் உங்களையும் சந்திப்பார். ஆமென். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.